இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் மழை குறித்தான முக்கிய செய்தி. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், கடலூர் மாவட்டங்களுக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று சென்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்தது இந்திய வானிலை ஆய்வு மையம். செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, நாகை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் விடுத்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வீரகுமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. 2 தினங்களாக தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து அதே பகுதியில ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நிலை கொண்டிருக்கு. இது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்த வரையில பார்த்தோம்னா நாகப்பட்டினத்திற்கு கிழக்கே 300 கிலோமீட்டர் தொலைவிலையும், புதுச்சேரிக்கு கிழக்கு தென்கிழக்கே 340 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து தென்கிழக்கே 380 கிலோமீட்டர் தொலைவிலையும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருக்கு. இது மேலும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வட தமிழ்நாடு, புதுவை இதற்கு இடையில காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும், இன்னும் சொல்லணும்னா புதுச்சேரிக்கு மிக அருகில நாளை 30ஆம் தேதி மதியம் புயலாகவே கரையை கடக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயலாக கரையை கடக்கும் போது 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 90 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்றினுடைய வேகம் என்பது இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய எதிரொலியாக இன்றைய தினத்துல செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்காலுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை தினத்தை பொறுத்தவரையில KTDC Indian சொல்லக்கூடிய சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த புயல் கரையை கொடுக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் ஆனது நாளைய தினத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால்ல மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்குது. பிறகு 1ஆம் தேதி கனமழை தமிழ்நாட்டில், அடுத்தது 2ஆம் தேதியும் கனமழை, 3 படிப்படியாக மழையானது 1, 2 தேதிகள்ல தமிழகத்திலிருந்து குறைய இருக்கு. 4 மற்றும் 5ஆம் தேதி தமிழ்நாட்டுல மழையினுடைய அளவு வந்து சுத்தமா குறைந்து மிதமான மழைக்கு ஓரிரு இடங்கள்ல தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால்ல இருக்கும் என தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைய தினத்துல தரைக்காற்றினுடைய எச்சரிக்கையை பார்த்தோம்னா நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் 70 கிலோமீட்டர் வரை தரைக்காற்றினுடைய வேகமானது இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல நாளைய தினத்துல சூறாவளி காற்றானது கடுமையாக வீசும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதை பார்த்தோம்னா எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு நாளைக்கு பார்த்தோம்னா கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரியில சூறாவளி காற்றாக 80 கிலோமீட்டர் முதல் 90 கிலோமீட்டர் வேகம் வரை வீசும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு நாகை, திருவாரூர் டெல்டா மாவட்டங்கள்ல அதே போல திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை இந்த பகுதிகளில் தரைக்காற்றினுடைய வேகம் என்பது 70 கிலோமீட்டர் வேகத்துல வீசும் என தெரிவித்திருக்கிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வான மேகமூட்டத்தோடு காணப்படும் எனவும், நகரின் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழையானது நாளைய தினமும் இன்றைய தினமானது மிக கனமழையும் பெய்யும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். மீனவர்களுக்கான எச்சரிக்கை வட தமிழகம், புதுச்சேரி, அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ஆந்திர கடலோர பகுதிகள், அதே போலவே தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், ஆழ்கடல் இருக்கக்கூடிய அரபிக்கடல் பகுதிகள், இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் 2ஆம் தேதி வரை மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என தெரிவித்திருக்கிறார்கள். ஆழ்கடலில் இருக்கக்கூடிய மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்பும்படியும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்த 6 மணி நேரத்துல உருவாகக்கூடிய புயலினுடைய எதிரொலியாக சென்னைக்கு, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கு நாளை ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மழையானது இன்று இரவு 7 மணியிலிருந்து தொடங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.